நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
இன்றைக்கி சாதாரணமாக ஒரு பேக்கரியில் போய் ஒரு பிஸ்கட்டு, ஒரு பன்னோ, ஒரு கேக்கோ எது வாங்கினாலும் அதுக்கு 18% வரி போடுகிறார்கள் இன்று. அந்த சதவீதத்தை உணவுப் பொருட்களுக்கு வந்து வரி 18% என்பது மிக கடுமையான வரி. அதை குறைக்க வேண்டும். அதையும் 5% குறைக்க வேண்டும். அதே போல் டெக்ஸ்டைல்ஸு 5% போடுகிறார்கள். இன்றைக்கி ஒரு ஏழை எளிய மக்கள்லாம் நல்லா போயிட்டு வந்த தொழிலெலாம் இன்றைக்கி முடங்கி போய் எல்லா தொழிற்சாலைகளும் மூடுற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து அதிக வரி சுமை கொடுப்பதால் அந்த தொழிலிருந்து இன்றைக்கி ஏகப்பட்ட தொழிலாளர் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதில் 5% 3% குறைக்க வேண்டும். அதே போல் தமிழ்நாடு அரசு இன்றைக்கி வந்து வீட்டு வரி, குப்பை வரி, பாதாள சாக்கடை வரி, இன்றைக்கி ஒரு கடை நிறுவனம் நடத்துறதுக்கு தொழில் வரி, தொழில் வரி இல்லாமல் கடை வாடகை இருந்தால் வாடகையில் 18% GST, அது மட்டும் இல்லாமல் வாடகை தாமதமாகனால் நகராட்சி கட்ட வேண்டிய வரியில் 1% வட்டி, அது மாதிரி இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தால் அதுக்கு வந்து 5% 10% வரி. அது ஒரு சாதாரணமாக எடுத்தால் இது கட்டுறதுக்கே கடைக்காரர்கள் வந்து திணறி கொண்டு இருக்கிறார்கள். இதுவே வந்து கட்ட முடியல. இருந்தாலும் அதுக்கும் வரி வரின்னு வரின்னு சொன்னால் இது ஆங்கில ஆட்சி காலத்தோட மோசமான ஆட்சியாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் வணிகர்களை, வர்த்தகர்களை எந்தெந்த சங்கம் இருக்கோ அந்தந்த சங்க தலைவர்களை வைத்து பட்ஜெட் போட வேண்டும். நகராட்சி வரியை முழுமையாக குறைக்க வேண்டும். நகராட்சி உள்ளவர்கள் 20-30 பேர் வருகிறார்கள், பணம் கட்டவில்லை என்றால் அந்த இடத்துல வாசலில் கூலி பொக்கலிங்க வச்சு நோண்டிடுறாங்க. ஏன்னா அதை மீறி வெளியே வர முடியாத அளவுக்கு செய்கிறாங்க. இதெல்லாம் நாளிதழ்களும் ஊடகங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. இதில் வந்து நேரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் கவனத்தில் கொண்டு வணிகர்களையும் பொதுமக்களையும் எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. காலதாமதமானாலும் நீங்கள் வாங்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வணிகம் வந்து இப்போ செழிப்பாக இல்லை, நாடே இருண்டு கிடக்கு, எல்லாரும் கையிலும் பணமே கிடையாது. ரொம்ப ஈர் கொடுக்கும் வரியில தான் நாடு இன்ன வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த காலத்தில் மன்னருக்கு பணம் தேவை என்றால் வரி வசூல் பண்ணிட்டு வாம்பாங்க. யார்கிட்ட போவாங்க? வியாபாரிகள்கிட்ட போவாங்க, அன்றைக்கி வணிகம் செய்கிறவர்கிட்ட போவாங்க. அதே போல் இன்றைக்கி அரசுக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா உடனே GST, அதுக்கு இத்தனை சதவீதம் போடு, இதுக்கு இத்தனை சதவீதம் போடு, இன்னும் மக்களை பிழிஞ்சடிக்கிறார்கள், வணிகரை பிழிஞ்சடிக்கிறார்கள். இருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் சிறப்பாக நல்லாட்சி தர வேண்டும் என்று சொன்னால் மக்களை ரொம்ப வதைக்காமல் நேர்மையான முறையில் ஆட்சி செய்ய வேண்டும். நேர்மையான முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் அந்தந்த இலாக்கா உள்ள மந்திரிகளை, அந்தந்த வணிக சங்கங்களை கூப்பிட்டு, மக்களையும் பொதுமக்களையும் கூப்பிட்டு, அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து ஒரு கோரிக்கை மனுவாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்து அதை முதலமைச்சர் பரிசீலித்து பட்ஜெட்டில் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் மணிவேல், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த பட்ஜெட் தாக்கல் கூட்டம் நடைபெறுது. அதில் வந்து விவசாயிகள் சார்பாக கோரிக்கை என்னென்னா, அந்த மானியங்களை வந்து இன்னும் அதிக அளவில் கொடுக்கணும். ஏன்னா விவசாயிகள் தொடர்ந்து பாதிக்கப்படுறது வந்து இப்போ இயற்கை சீரழிவுல நிறைய பாதிக்கப்படுறாங்க. அப்போ தொடர்ச்சியான மானியங்கள் கிடைச்சா மட்டும்தான், இப்போ உர மானியம் கொடுக்குறாங்க, அதில் மத்திய அரசு மாநில அரசுன்றாங்க, அதுக்கப்புறம் அந்த டிராக்டர் அது மாதிரி கொடுக்குறாங்க. பெரு இயந்திரங்களுக்கு இல்லாமல் சிறு இயந்திரங்களுக்கும் கூடுதலான நிதியை ஒதுக்கி விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணணும். அதுமாரி அந்த கொள்முதல் விலையை வந்து கூடுதலாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ செலவினங்கள் அதிகமாகிட்டு இருக்கும்போது அதுக்கான விலையை வந்து அரசாங்கம் விவசாய சங்கங்கள் தொடர் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு இருந்தாலும் அதை கவனத்தில் எடுக்கிறதில்ல. அந்த நேரம் மட்டும் அதிகாரிகளை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதை இந்த பட்ஜெட் கூட்டத்தில் வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் பல கோரிக்கைகளை விவசாயிகள் முன்னெடுத்து வச்சுருக்காங்க. அதை உடனடியாக அதை சரி செய்து இந்த பட்ஜெட்டில் அதை இது கொண்டுட்டு வரணும். அதேமாரி மின்சாரம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து அந்த மின்சார மின் கட்டணம் வந்து அந்த 2 மாதங்கிறது முழுமையாக கட்டாயம் 1 மாதமாக்கணும். அதே மாதிரி அந்த விலையை வந்து விவசாயத்துக்கு கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கணும். அந்த ஒரு யூனிட்டுக்கு விற்கிற விலை வந்து விவசாயத்துக்கு கட்டாயம் குறைச்சி கொடுக்கணும். அதுமாரி உர மானியம் சொன்ன மாதிரி உரங்கள், அதுமாரி இப்போ மருந்து பூச்சிக்கொல்லிகள் அதுக்கும் வந்து கட்டாயம் இப்போ சூழல் அந்த மாதிரி வந்துருச்சு. ஏன்னா வெறும் உரங்களுக்கு மட்டுமே கொடுக்குறோம், விதைகளுக்கு கொடுக்குறோங்கிறாங்க. அது பெரும்பான்மை எல்லாருக்கும் போய் சேர்றது கிடையாது. ஆனால் கட்டாயம் ஒரு பூச்சிக்கொல்லிங்கிறது எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி அடிக்க வேண்டிய சூழலில் இருக்குது. அப்போ அந்த பூச்சிக்கொல்லிகளுக்கு கட்டாயம் மானியம் கொடுக்கணும். அதுமாரி இயற்கை விவசாயங்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த பட்ஜெட் தாக்கல் இருக்கணும். ஏன்னா நிறைய இன்றைக்கி கலப்படம், நிறைய இன்றைக்கி நோய் ஏற்படுறதுக்கு இந்த ரசாயனங்கள் மிகப்பெரிய இதாக இருக்குது. அதை விவசாயிகளை வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கான பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். அதுக்கு அரசாங்கம் முழுமையாக சப்போர்ட் பண்ணணும். இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருட்களை தயாரிக்க கொடுக்கணும். அதுக்கான பண்ணைகள், இப்போ மாடு வாங்குறாங்கன்னா மாடு லோனு அதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ இடம் இருக்குன்னா அவங்களுக்கான அந்த கட்டுமான வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா நேரடியாக போய் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மூலப்பொருள் வந்து இன்றைக்கி மாடு வேணும், ஆடு மாடுகள் வேணும். அந்த ஆடு மாடுகளை வந்து அதிக அளவில் மானியத்தில் கொடுக்கணும். இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த வேளாண் துறை அமைச்சர் கவனத்தில் எடுத்து இதை செஞ்சாங்கன்னா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இருக்கும். அந்த தூர்வாரக்கூடிய வாய்க்காலாக இருக்கட்டும், ஆறுகள், இதெல்லாம் இந்த தூர்வார பணிகள்லாம் அந்த குறித்த நேரத்தில் செய்யணுங்கிறது தான். இப்போ நீங்கள் பட்ஜெட் போடும்போதே இந்த பாலம் கட்ட போகிறோம், இந்த தடுப்பணைகள் கட்ட போகிறோங்கிறத முன்கூட்டியே அதை கவனத்தில் எடுத்து முழுமையாக செஞ்சு கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.
சக்திவேல், திருவாரூர். தமிழ்நாடு பெயிண்டர் மற்றும் ஓவியர் முன்னேற்ற சங்க மாநில பொருளாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெயிண்டருக்குன்னு சொல்லி தனி நல வாரியம் கிடையாது. கட்டுமான சங்கத்தில் வந்து 27 சங்கத்தில் சேர்த்து அது ஒரு சங்கமாக அது ஒரு பெயிண்டரையும் சேர்த்து வச்சுருக்காங்க. எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல வாரியம் வாரியத்தில் உள்ள பயன்கள் எல்லா பெயிண்டருக்கும் கிடைக்கல. எங்களுக்கு பெயிண்ட்டுக்கு தனியாக பிரித்து தனி நல வாரியம் கொடுக்கணும்னு வேண்டுகிறேன். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 18% ஜிஎஸ்டி போடுறாங்க. அந்த ஜிஎஸ்டிலாம் குறைச்சிங்கன்னா பெயிண்ட்டு வீடு வேலை பார்க்கணும், பெயிண்ட் ஜாமான் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா எங்கள் தொழிலும் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.